Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். கடன் பிரச்சனை நீங்க திருப்பதி ஏழுமலையானே சென்று வழிபட்ட ஆலயம் பற்றி உங்களுக்கு தெரியுங்களா? இந்த ஆலயத்துடைய ஸ்தல வரலாறு, இந்த ஆலயம் எங்க இருக்கு, இந்த ஆலயத்துடைய புராண கதைகளை முழுமையா நம்ம கேட்கலாம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். சென்னையை அடுத்த திருவள்ளூர் அருகே உள்ளது வாசீஸ்வரம் திருத்தலம். தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலங்களில் இந்த ஆலயம் பதினாறாவது ஸ்தலம். சிவபெருமானின் உத்தரவை மீறி தன் தந்தை தட்சன் நடத்திய யாகத்திற்கு சென்றாள் பார்வதி தேவி. இதனால் பார்வதி தேவியை பூலோகத்தில் சாதாரண பெண்ணாக பிறக்கும்படி சபித்து விட்டார் சிவபெருமான். பூலோகத்தில் பிறந்த பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி ஆழ்ந்த தவத்தில் ஈடுபட்டார். இலகிய மனம் கொண்ட சிவன் தேவியின் தவத்திற்கு மனமிறங்கி அம்பாளை ஏற்றுக்கொண்டாள். பூலோகத்தில் அம்பாள் தவம் புரிந்த இடம்தான் திருப்பாச்சூர் என்ற இடம். இங்கே ஈசன் அழைத்த திருநாமத்தினாலேயே தங்காதலி என்னும் பெயருடன் அம்மன் பக்தர்களுக்கு அருளாட்சி செய்து வருகிறார். இந்த அன்னையை வழிபடும் தம்பதியரிடையே குடும்ப ஒற்றுமை கூடும், அந்யோன்யம் அதிகரிக்கும். இந்த ஆலயத்துடைய புராண கதையை நம்ம கேட்கலாம். திரிபுராந்தர்களை அழிக்க சென்ற சிவபெருமான் விநாயக பெருமானை வணங்காமல் புறப்பட்டு விட்டார். இதனால் வழியில் தேர் சக்கரத்தின் அச்சு முறிந்துவிட்டது. அதோடு ஒரு சபையை அமைத்த விநாயகர் தம்மை வணங்காமல் சென்றது ஏன் என்று சிவபெருமானிடம் விசாரணையும் செய்தார். அதன் அடிப்படையில் இந்த ஆலயத்தில் பதினோரு விநாயகர்கள் வீற்றிருக்கும் விநாயகர் சபை உள்ளது. இந்த ஏகாதச விநாயகர் சபை வழிபாடு என்பது நமக்கு மிகுந்த பலன்களை அளிக்கக்கூடியது. திருப்பதி வெங்கடாஜலபதி தம் திருமணத்திற்காக வாங்கிய கடனை அடைக்க இந்த விநாயகர் சபை வழிபாட்டை மேற்கொண்ட பிறகுதான் அவருக்கு வழி பிறந்தது என்றும் ஒரு கதை சொல்லப்படுகிறது. தம் திருமணத்தின் போது குபேரனிடம் வெங்கடாஜலபதி கடன் வாங்கினார். எவ்வளவு முயற்சித்தும் கடனை கடனை அவரால் அடைக்க முடியவில்லை. இதற்கு காரணம் என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக வெங்கடாஜலபதி சிவபெருமானை வழிபட்டார். அதற்கு ஈசன் திருமணத்தின் போது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று வாழ்த்துவார்கள். பதினாறு என்பது பதினாறு வகை செல்வங்களை குறிக்கும். நீங்கள் மச்ச அவதாரத்தின் போது அசுரர்களை கொன்றதால் ஏற்பட்ட தோஷத்தின் காரணமாக பதினோரு வகை செல்வங்களை நீங்கள் இழந்துவிட்டீர்கள். இப்பொழுது ஐந்து வகை செல்வங்கள் மட்டுமே தங்களிடம் உள்ளது. இழந்த செல்வங்களை நீங்கள் பெற விநாயகர் சபையில் உள்ள வலம்புரி விநாயகருக்கு பதினோரு தேங்காய் கொண்டு தொடுக்கப்பட்ட மாலை, பதினோரு வாழைப்பழம் கொண்டு தொடுக்கப்பட்ட மாலை, ஒரு அருகம்புல் மாலை அணிவித்து பதினோரு நெய் தீபங்களை ஏற்றி பிரார்த்தனை செய்து கொண்டால் மூன்று மாதங்களுக்குள் நீங்கள் இழந்த சொத்துக்களை திரும்ப பெறலாம். அதன் மூலமாக உங்கள் கடனை அடைக்க வழி பிறக்கும் என்று அறிவுறுத்தினார். அதன்படி இந்த விநாயகர் சபையில் வழிபாடுகளை பெருமாளும் மேற்கொண்டார் வெங்கடாஜலபதி. அதற்கு பிறகே கடனை திரும்ப செலுத்துவதற்கான வழிகள் அவருக்கு ஏற்பட்டனவாம். பக்தர்களும் இங்குள்ள விநாயக பெருமானை வழிபட்டால் கடன் தொல்லை நீங்கும் என்பது திண்ணம். இழந்த செல்வங்கள் மீண்டும் உங்களுக்கு கிட்டும், உங்கள் வியாபாரம் பெருகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. பல புராண பின்னணியை கொண்ட இந்த சேத்திரத்தில் ஆலயம் நிர்மாணித்தது கரிகால் பெருவளத்தான். குறும்பன் என்ற சிற்றரசன் கரிகால் பெருவளத்தானுக்கு கப்பம் கட்டி ஆட்சி செய்து வந்தான். திடீரென்று கப்பம் செலுத்த மறுத்தான் குறும்பன். இதனால் அந்த சிற்றரசன் மீது போர் தொடுத்தான் கரிகால் சோழன். குறும்பனும் தம் குல தெய்வமான காளி தேவியை வணங்கி இந்த போரை தொடங்கினான். அவனுக்கு உதவியாக காளி தேவி விண்ணிலிருந்து அம்புகளை சரமாரியாக எய்து சோழர் படை வீரர்களை அழித்தாள். விண்ணிலிருந்து பாய்ந்து வந்த அம்புகளும் அவற்றை எய்யும் காளி தேவியும் சோழர் படை வீரர் கண்களுக்கு புலப்படவே இல்லை. இதனால் அந்த அம்புகளை எதிர்கொள்ள முடியாமல் அனைத்து சோழர் படை வீரர்களும் அந்த போரில் கொல்லப்பட்டனர். சோழர் படை தளபதி மட்டுமே அந்த போரில் உயிருடன் இருந்தார். அவரை வரவழைத்த குறும்பன், உன் மன்னன் போருக்கு வந்தாலும் கொல்லப்படுவது உறுதி. இந்த தகவலை உன் மன்னனுக்கு சொல்வதற்காகத்தான் உன்னை உயிரோடு விட்டுள்ளேன். இதை போய் கரிகாலனிடம் சொல் என்று திருப்பி அனுப்பினான். நடந்த விவரங்களை கரிகாலனிடம் சொன்னான் தளபதி. தம் படை வீரர்கள் மாண்டதை அறிந்து வேதனை உற்ற கரிகாலன் படை திரட்டிக் கொண்டு போருக்கு விரைந்தான். கல் மூங்கில் புதர்கள் நிறைந்த இப்பகுதிக்கு வந்தபோது சிற்றரசனுக்கு தம்முடைய படையை தோற்கடிக்கும் பெரிய ஆற்றல் எப்படி வந்தது என்று வியப்புடன் சிவபெருமானை நினைத்து வேண்டினான். அப்பொழுது சிவபெருமான் அசரீரியாய் தன் பக்தனுக்கு ஆறுதல் கூறினார். மன்னா, நீ கவலை கொள்ள வேண்டாம். நான் உன் அருகிலேயே உள்ளேன். சிற்றரசனுக்கு அவன் குலதெய்வம் காளி தேவி உதவி புரிகிறாள். உன்னை இங்கு வரவழைக்கவே இந்த நிகழ்வுகள் அனைத்தும் நடந்தேறின. குறும்பனுக்கு இந்த தகவல் தெரியாது. நான் சொன்ன பிறகு நீ போரை தொடங்கு, நீ வெற்றி கொள்வாய் என்றார் சிவபெருமான். பின்னர் ஆவேசமாக உள்ள காளி தேவியை சாந்தப்படுத்த இரண்டு தங்க சங்கிலிகளுடன் நந்தியை அனுப்பினார் சிவபெருமான். தங்க சங்கிலிகளை கண்டதும் சினம் தணிந்து சிரித்தாள் காளி. அவளை தங்க சங்கிலியால் கட்டி அழைத்து வந்து ஓரிடத்தில் உட்கார வைத்தார் நந்திதேவர். இதனைத் தொடர்ந்து சிவபெருமான் கரிகாலனிடம், இப்பொழுது நீ போரை தொடங்கு என்றார். மூங்கில் புதர்கள் மத்தியில் மறைந்திருந்தபடியே ஒற்றன் மூலம் போருக்கு தகவல் அனுப்பினான் கரிகாலன். குறும்பனும் போர் புரிய சம்மதித்தான். கடும் போரில் கரிகாலன் வெற்றி கொண்டான். போரில் தோற்ற குறும்பனின் சொத்துக்கள் அனைத்தையும் ஈசனுக்குரிய சொத்துக்களாக ஆக்கினான் கரிகாலன்.
தமக்கருகில் இருப்பதாய் சொன்ன அந்த ஈசனை மூங்கில் காட்டுக்குள் தேடி அலைந்தான் மன்னன். எங்கு தேடியும் ஈசன் மன்னனுக்கு தென்படவே இல்லை. அங்கிருந்த மூங்கில் புதருக்குள் வசித்த காட்டுவாசிகளிடம் கேட்டான். அவர்கள், சிவலிங்கம் இருக்கும் இடம் எங்களுக்கு தெரியாது, ஆனால் ஒரு புதருக்குள் பசுமாடு செல்லும், அப்பொழுது மூங்கில் மரங்கள் அனைத்தும் விலகி நிற்கும், மாடு திரும்பி சென்றதும் மூங்கில் மரங்கள் தானாக மூடிவிடும் என்ற ஒரு செய்தியை அந்த அந்த காட்டுவாசிகள் மன்னனிடம் கூறி அந்த புதரையும் காட்டினர். அங்கு சென்று மூங்கில் வெட்ட பயன்படுத்தப்படும் வாசி என்ற அரிவாளால் வெட்டி கொண்டே இருந்தான் மன்னன். அப்பொழுதும் அந்த லிங்கத்தை காணாது சலிப்படைந்த கரிகாலன் ஆவேசமாக ஒரு மூங்கில் மரத்தை வெட்டினான். திடீரென்று ரத்தம் பீறிட்டு கொண்டு வந்தது. திடுக்கிட்டு அருகில் சென்று பார்த்தான் மன்னன். சுயம்பு லிங்கம் நெற்றியில் வெட்டுப்பட்டு ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. உள்ளம் உருக சிவனிடம் மன்னிப்பு கேட்டதுடன் ரத்தம் வடிவது நின்றது. இறைவனின் கருணைக்கு தாம் முற்றிலும் ஆட்பட்டு விட்டோம் என்பதை உணர்ந்த கரிகாலன் அந்த இடத்திலேயே சிவபெருமானுக்கு ஆலயம் நிர்மாணிக்க உறுதியும் பூண்டான். ஆலயப் பணியும் உடனே தொடங்கிவிட்டது. ஆனால் போரில் தோற்றவர்கள் அங்கு கோவில் எழுப்ப இடையூறு கொடுக்க தொடங்கினர். இதனால் திருப்பணி என்பது மந்தமானது. கரிகாலன் அடிக்கடி வருகை புரிந்து தொல்லை கொடுத்தவர்களை விரட்டி அடித்து கரிகாலனின் மேற்பார்வையில் கோவில் திருப்பணிகள் துரிதப்படுத்தப்பட்டது. திருப்பணி நிறைவு பெற்று கம்பீரமான ஆலயமும் உருபெற்றது. புராண பெருமையும் சரித்திர பின்னணியும் கொண்ட ஒப்பற்ற தலம் இந்த திருத்தலம். சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தின் இறைவன் திருநாமம் Vaseeswarar. இந்த ஆலயத்தில் அம்பாள் தினமும் ஈசனுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவதாக ஒரு ஐதீகமும் உள்ளது. ஆகவே பிரதோஷத்தின் போதும் இதர உற்சவங்களின் போதும் முதலில் அம்பாளுக்குத்தான் அபிஷேகம் இங்கு செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு ஈசனுக்கு இங்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. அம்பாள் சிவனுக்கு வலப்புறம் உள்ளதால் இத்திருக்கோவில் திருமண தடை நீக்கும் சேத்திரமாகவும் விளங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இதனை அடுத்து பதினோரு விநாயகர்கள் கம்பீரமாக வீற்றிருக்கும் விநாயகர் சபையும் இந்த ஆலயத்தில் உள்ளது. அருகில் பெருமாளின் வினை தீர்த்த ஈஸ்வரனும் எழுந்தருளியுள்ளார். மூன்று சன்னதிகளையும் கடந்து சென்று சுயம்புவாய் வீற்றிருக்கும் திருப்பாசீஸ்வரரை நீங்கள் வழிபடலாம். கஜபிருஷ்ட விமானம் கொண்ட கருவறையில் சதுர வடிவ பீடத்திலுள்ள சுயம்பு லிங்கத்தின் தலையில் வெட்டுப்பட்ட தடம் உள்ளதை இன்றும் நீங்கள் காண முடியும். சிவலிங்கத்தின் மேற்பகுதி சற்று இடப்புறத்தில் நகர்ந்த நிலையிலும் உள்ளது. காயம்பட்ட லிங்கம் என்பதால் தொட்டு பூஜை செய்வதில்லை. அலங்காரங்கள் பாவனையாகத்தான் இங்கு நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இம்மூர்த்தியை தீண்டா திருமேனி என்றும் அழைக்கிறார்கள்.
மேலும் இவ்வாலயத்தில் மிகவும் பழமை வாய்ந்த மூங்கில் மரம் தல விருட்சமாக உள்ளது. அர்த்த மண்டபத்தில் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீ சக்கரமும் உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் வடமேற்கில் சொர்ணகாளி கிழக்கு நோக்கி வீற்றுள்ளாள். அருகே வசந்த மண்டபம் செல்லும் வழியில் இரட்டை காளியும் மண்டபத்தினுள் மிகப்பெரிய குபேரலிங்கமும் உள்ளது. இவ்வாலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை நடை திறந்திருக்கும். கடன் பிரச்சனை தீர இந்த ஆலயம் ஒரு முறை சென்று பாருங்கள். சிவபெருமானின் அருளால் கடன் பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக நீங்களும் விடுபெற முடியும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.